பெண்மணி ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிகையினுடைய உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்தியதப்பட்ட ஒரு பெண்மணியாகத்தான் நான் இந்த பெண்ணு பார்க்குறேன் தினமலர் ரமேஷ் சாரும் ஆதி சாரும் என்கிட்ட பலமுறை இந்த பெண்மணியை தான் எனக்கு அனுப்பிச்சு வச்சு சில எண்ணங்களையும் எழுத்துக்களையும் சொல்வார்கள் அவர்கள் கோயில் திருப்பணிக்கு மிக பிரமாதமான ஒரு உற்ற துணையாக உற்றுழி உதவிடும் ஒரு நல்ல பெண்மணியாகத்தான் அவர் வாய்த்திருக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் மிக சிறப்பான ஒன்று இயக்குனர் எஸ் எம் பாண்டி இயக்கத்தில் கவிதா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராபர் இந்த படத்துல சத்யா ஜெய் பிரகாஷ் தீபா மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு கூப்பிட்டதுக்கு நான் நன்றி சொல்றேன் நிறைய வருஷமா எத்தனையோ வருஷமா பார்த்துக்கிட்டு எல்லாம் இங்க பாக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எழுதுறவங்க இருந்தாலும் எனக்கு பிடிச்ச நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க அதுல ஒருத்தவங்க கவிதா அதுலேயும் பீங் ஏ லேடி அவங்க வந்து சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லும்போது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமாக எனக்கு தெரியல அதாவது பெரிய படத்தில் செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசாக மாற்றுறோம் ஸோ இட்ஸ் நாட் அ ஸ்மால் இட்ஸ் அ பிக் திங் ஒரு கேக்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும் படங்கள் ஹிட் ஆகணும் ஹிட் ஆகும் இதுல வந்து ட்ரெய்லர் பார்க்கும் போது எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் அது இருந்ததுன்னா நான் கவிதா கிட்ட சொன்னேன் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க அது ரெண்டு ரகம் வந்து மாட்டிக்கிறவங்க ஒண்ணு வந்து மாட்டிக்காதவங்க எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு அது இதுல பண்ணியிருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுக்காக அவங்க செலக்ட் பண்ணிருக்கிற ஃபேசஸ் பொருத்தமா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அதுல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் இந்த படம் பெரிய வெற்றி ஆகணும் அதுவும் இல்லாம வெற்றிகரமான ஒரு வழிக்கு கொண்டு போக வேண்டியது உங்க நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் கொண்டு போகணும் அது நம்ம டியூட்டி மாதிரி நம்ம நினைச்சிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டதுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிட்டு நூறாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு மறுபடியும் பார்ப்போம் ஏதாவது எங்களுக்கு ஒரு நினைவுகள் இருந்தால் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் கண்ட் கண்ட் இதெல்லாம் நினைவுகள் சொல்கிற இல்ல ஒன்றும் இல்லை ஷூட்டிங் வந்து கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் தமிழ் பேச ஆரம்பித்த தமிழ் பேசுகிறேன் ஓகே அப்புறம் கொஞ்ச நாள் நான் டேரெக்டர் சாரே சொன்னார் இந்த படம் முடியும் போது ஒன்று நான் தமிழ் மறந்துடுவேன் இல்லை நான் நல்லா மலையாளம் பேசுவேன் அப்படின்னு சொன்னது அந்த ஞாபகம் எனக்கு இருக்குது அப்புறம் வந்து அதில் ஒரு சீன் பண்ணும்போது அந்த நைட்டு லேட்டா வருவாரு சாரும் கோபியும் லேட்டா வருவாங்க வந்தோடனே இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கும்போது உனக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது எந்த பரஞ்சு அப்படின்வாங்க ஒன்பது மணிக்கு மேலே டோர் திறக்க மாட்டேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லும்போது என்ன மூஞ்சி சுழிச்சிக்கிட்டு பதில் வருது அப்படின்னு நான் கேட்பேன் அப்போ சார் வந்து அப்புறம் நான் சொல்ல கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொல்லாமுன்னு சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க அப்போ அந்த டேக்ல நான் சொன்னேன் இதுக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன் எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது அப்படின்னு பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன் சொல்லுமா அப்படின்னாங்க எனக்கு அது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண பெரிய டைரக்டர் அந்த டைம்ல நான் வந்து மலையாளத்தில இருந்து வந்திருக்கேன் ஆளு பெரிய டேரக்டர் பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க வந்து வேண்டாம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு வேணும்னா சார் சொல்லியிருக்கலாம் ஆனா நான் அந்த சொன்னது அந்த டயலாக் வந்து அந்த சினிமாவில் பெரிய ஒரு எல்லாரும் பேசப்படுற ஒரு சீனாக மாறிடுச்சு அந்த டைமில் என்ன திட்டாமல் என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாதவன் ஏன்னா சார் நினச்சிருந்தேன் அதெல்லாம் வேண்டாம் சொல்லி கொடுத்தா சொன்னால் போதும் அப்படின்னு பட்டு ரொம்ப நல்ல நினைவுகள் தான் அந்த நாட்கள் பெரிய ஹிட்டாக பண்ணி கொடுத்து கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம ஷூட் பண்ணோம் பட்டு எனக்கு என்னோட என்ன சொல்கிறது கரியரில் பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த ஒரு ஃபிலம் இப்போவும் எங்கேயாவது போகும்போது கூட அந்த நாட்களை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்களே தவிர அதாவது வசந்தின்ற பேர் இன்னும் ஆளுங்க மனசில் இருக்கிறது ஒன்லி பிகாஸ் ஆஃப் அவர் கிரேட் டைரக்டர் பாக்யராஜர் தேங்க்யூ ஸோ மச் கவிதா சகோதரி வந்து எனக்கு மகள் என்று கூட சொல்லலாம் ஒரு அவருடைய தமிழ் ஆர்வம் என்னை மிகவும் மிகவும் கவர்ந்த ஒன்று அவர் மேடையில் பேசினால் அந்த சொல் புதிதாக இருக்கும் சொல்லின் பொருள் புதிதாக இருக்கும் சொல்லின் சுவை புதிதாக இருக்கும் அப்படிப்பட்ட கவிதா இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று நேற்று முன்தினம் சொல்லும்போது தான் நான் உண்மையிலேயே நெகுருகினேன் ஏமா இது என்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தால் ஒன்று நிறைய சிலருந்து ஒன்று பொருளாதாரத்தில் நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பனே நீ இவ்வளோ லேட்டாக சொல்கிறிய அப்படின்னு சொன்னேன் சார் எது எனக்கு என் சகோதரன் தான் இந்த படத்தில் நடிக்கிறாரு அதெல்லாம் நீங்கள் வந்து வாழ்த்தணும்னு சொன்னாங்க நீ எங்கே சொன்னாலும் வரப்போகிறேன் ஒரு பெண்மணி ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிக்கையுடைய உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்தியப்பட்ட ஒரு பெண்மணியாகத்தான் நான் இந்த பெண்ணு பார்க்குறேன் தினமலர் ரமேஷ் சாரும் ஆதி மூலம் சாரும் என்கிட்ட பலமுறை இந்த பெண்மணியை தான் எனக்கு அனுப்பிச்சு வச்சு சில எண்ணங்களையும் எழுத்துக்களையும் சொல்வார்கள் அவர்கள் கோயில் திருப்பணிக்கு மிக பிரமாதமான ஒரு உற்ற துணையாக உற்றுழி உதவிடும் ஒரு நல்ல பெண்மணியாகத்தான் அவர் வாய்த்திருக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் மிக சிறப்பான ஒன்று நான் பாக்யராஜ் சார உண்மையிலேயே என்றென்றும் போற்றி மகிழக்கூடியவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதி புருஷன் அவங்க வந்து இந்த மேடையில் உட்காந்துருக்கும்போது எனக்கு உண்மையிலேயே கண்கள் பனிக்கிறது கடந்த வாரம் ரம்பானுடைய கணவர் இந்திரன் என்னிடம் வந்து அப்பா என்னுடைய மனைவி உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம் ஆனால் வீட்டிலேயே இருக்கிறது அதுக்கு ஏதோ ரொம்ப கொஞ்சம் உறுத்தலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது சொல்லலை ஆனால் அவங்களுக்கு திரும்பவும் ஒரு சினிமாவில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொன்னார் டேய் அதுக்காக நீ படங்களும் எடுத்துடாதடா நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் என்னுடைய நம்பளுக்கு நல்ல நல்ல கம்பெனிக்கெலாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஆகவே உன் வரவு நல்வரவாக ரொம்ப அம்மா உன் அம்மான்னு சொல்கிறது என் மகளாக நினச்சி தான் சொல்கிறேன் அடுத்து வந்து அம்பிகா மடம் இருக்காங்க கூலிக்காரனுக்கு என் படத்தில் பணியாற்றுறதுக்காக பல முறையை முயன்று அது நடக்காமல் போச்சு இருப்பினும் எதா ஏதாவது ஒரு காரணத்தில் ஒரு படத்தில் நடிக்க வைக்கணும்னு நான் என்னது ஒன்று ஆகவே தியாகராஜ் சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை வண்ண வண்ண பூக்கள்லாம் அவருடைய மகனை என் வாலின்டராக வந்து கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய தேசிய விருதே கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணகத்தை விளங்கினார் ஆகவே பிரசாந்த் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் ஆகவே சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியின்னு இவ்வளோ நல்லா பேசுவார்னு நான் இல்லை ரொம்ப நல்லா பேசினார் படத்தில் ஊன்றி இருக்கிறார் ஒரு ஒரு ஃப்ரேமாக அலசி அலசி சொல்கிறாரு ஆகவே அவர் அப்படிப்பட்ட படத்தை எடுத்து விநியோகிக்கிறது உண்மையிலே சால சிறந்தது மேடையில் இந்த வருங்காலத்தில் உயர் சிற்பியாக இந்த கதாநாயகன் வருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்தேன் நன்றி வணக்கம்